Welcome to Pallapatti Ayisha biryani. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
இன்றைக்கி நம்ம 1 கிலோ நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு தேவையான பொருட்கள் மசாலா வெங்காயம்லாம் வணக்கலாம். அதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதெல்லாம் இந்த தண்ணி குழம்புக்கு தேவையான மிளகு சீரகம், மிளகு 1 ஸ்பூனு, சீரகம் 1 ஸ்பூனு, சோம்பு 1 ஸ்பூனு, கடலப்பாசி கொஞ்சமாக, கிராம்பு 4, பட்டைத்துண்டு ஒரு 4 சின்னதாக, ஏலக்காய் 2, கசகசா 1 ஸ்பூனு. இப்போ இது இதில் போட்டுடலாம். இது கூடிய மிளகா 6, கருவேப்பிலை கொஞ்சமாக, ராகி 1 ஸ்பூன், கொத்தமல்லி 3 ஸ்பூன். இதெல்லாம் சிம்லேயே வச்சு, தீ ரொம்ப சிம்மில் வச்சு பொன்னிறமாக வறுக்கணும். இதை தீ ரொம்ப சிம்மில் இருக்கணும், இல்லாட்டி தீஞ்சு போயிடும். சிம்மில் இருந்தால் இதை வறுத்து எடுக்கணும், இப்போதான் மணம் கிடைக்கும், இல்லாட்டி வேகமாக கருகி போயிடும். இந்த மாதிரி நல்லெண்ணெயில் வறுத்து போட்டோம்னா நல்லாயிருக்கும் குழம்பு. நமக்கு இந்த மசாலா நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட சின்ன வெங்காயம் சேர்த்திடலாம். சின்ன வெங்காயம் 200 கிராமு. இந்த தண்ணி குழம்புக்கு சின்ன வெங்காயம் ரொம்ப முக்கியம். அது கூடயே தேங்காய் சின்ன துண்டு, தேங்காய் ரொம்ப போடக்கூடாது. இது தக்காளி ஒரே பழம், ரொம்ப தக்காளியும் போடக்கூடாது. இது கொஞ்ச நேரம் நல்லா வதக்கலாம். இது கூடவே இந்த முந்திரி பாதாம் கொஞ்சம் பவுட்ரு பண்ணி போட்டுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு கிரைண்டர் ஆட்டுறதுக்கு நல்லாயிருக்கும், இல்லாட்டி போய் சிக்கிக்கும். வெங்காயத்தோடவே நம்ம அரைச்ச முந்திரி பாதாம் போட்டுக்கலாம். இது கூட வெங்காயத்தோட சேர்ந்து வணங்கிட்டு நம்மளுக்கு குழம்பு வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், சலிக்காது சீக்கிரமாக. அடுத்து இந்த தேங்காய், இந்த முந்திரி பாதாம்லாம் இதோடவே போட்டு வணக்கிடணும். செலவோடவே நல்லா எண்ணெயில் நல்லா வதங்கணும்.
மசாலா நல்லா வணங்கிருச்சு. இப்போ வீட்டு மிளகாத்தூள் போட்டுடலாம். இதில் வீட்டு மிளகாத்தூள் 4 ஸ்பூனு. இதுலேயும் எல்லாமே இருக்குது. நம்ம இருந்தாலும் கொஞ்சம் மிளகு சீரகம் போட்டு ஆட்டி வச்சோம்னா குழம்பு நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். உடனே உடனே கொஞ்சம் மஞ்சத்தூள். எப்பயுமே குழம்பு வைக்கும்போது இப்படி உடனே கொஞ்சம் மிளகு சீரகம் எல்லாம் போட்டு இந்த எண்ணெயில் வணக்கி குழம்பு வச்சோம்னா குழம்பு நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம இது மாதிரி போடுறது. மிளகாத்தூள் அரைச்சி வச்ச மிளகாத்தூளை நம்ம போட்டோம்னா கொஞ்சம் மணம் டேஸ்ட்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதில் கொஞ்சம் மணம் அதிகமாக கிடைக்கும். இப்போ இது நல்லா ஆறட்டும், ஆட்டிக்கலாம். குழம்பு தாளிச்சிக்கலாம். அதுக்கு நல்லெண்ணெய் ஒரு 100 கிராமு. எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுடலாம் ஒரு ஸ்பூனு. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும் குழம்பு. இது கூட 3 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுடலாம். சின்ன வெங்காயம் இப்படி நாலா நாளாக அரிஞ்சு வச்சுருக்கேன், 100 கிராமு. நல்லா இது பொன்னிறமாக செவந்து வரட்டும். வெங்காயம் நல்லா செவந்துருச்சு. இப்போ இது கூட இஞ்சி பூண்டு போட்டுடலாம். இஞ்சி 25 கிராம், பூண்டு 25 கிராமு. ரொம்ப நைஸாக ஓட்டக்கூடாது, கொஞ்சம் திப்பி திப்பியாக, அப்போ தான் குழம்புக்கு நல்லாயிருக்கும். இது ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டும். மசாலா கூட உப்பு போட்டுக்கலாம், குழம்புக்கு தேவையானது. 5 நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு. நாட்டுக்கோழி போட்டுக்கலாம். இதில் இருக்கிற பச்சை வாடை போகிற வரைக்கும் கறி நல்லா வதக்கலாம். கறி நல்லா திரண்டு வரட்டும் மசாலாவோட. அப்போதான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும் குழம்பு.
கறி ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இந்த நேரத்தில் வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதோட இந்த மிளகாத்தூளோட செஞ்சு இன்னும் ஒரு 10 நிமிஷம் கறி வதங்கட்டும். காரம் பார்த்துட்டு பத்தாட்டி நம்ம கடைசியில் கொஞ்சம் போட்டுக்கலாம். கறி ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த நேரத்தில் தயிர் ஊற்றிடலாம். ஒரு 20 கிராமு தயிர் வந்து கறி குழம்புக்கு நல்லாயிருக்கும். தக்காளி அதிகமாக சேர்த்தக்கூடாது, தயிர் சேர்த்தலாம். இது ஒன்று ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டும். சிக்கன் நல்லா வதங்கிடுச்சு. நான் சிம்மில் தான் போட்டிருந்தேன். சிம்மில் போட்டு நல்லா வதக்கிட்டேன். இப்போ இந்த நேரத்தில் தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி வந்து ஒரு 1.5 லிட்டர் தண்ணி ஊற்றுறேன். இந்த மசாலாலாம் இருக்குது வேறு, அதெல்லாம் அலசி ஊற்றுவோம். இது கறி வேகட்டும். தண்ணி ஊற்றிட்டோம். ஒரு 15 நிமிஷம் வேகட்டும், பார்க்கலாம். 10 நிமிஷம் கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ இந்த நேரத்தில் செலவு ஊற்றிடலாம். நம்ம ஆட்டி வச்ச செலவை நம்ம செக்கு கழுவுன தண்ணியை ஊற்றிடலாம். நான் இந்த மிக்சியில் ஆட்டல, கிரைண்டரில் தான் ஆட்டினேன். ஏன்னா இது மாதிரி செக்லேயோ கிரைண்டர்லேயோ ஆட்டி வச்சா தான் கோழி குழம்புலாம் நல்லாயிருக்கும். மிக்சியில் ஆட்டினான்னா சூடு பறக்க இருக்கும், அதனால் டேஸ்ட் இருக்காது. நான் செக்கு கழுவுன தண்ணி ஊற்றிடுறேன். வேகட்டும். உப்பு காரம் பார்த்துக்கலாம். ஒரு கொதி வரட்டும். குழம்புல உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கலாம். கறி அரை வேக்காடு வெந்துருச்சு.
இப்போ இந்த நேரத்தில் வந்து நம்ம நெஞ்சு சளி பிடிச்சிருக்கிறவங்களுக்கு இந்த தண்ணி எடுத்து நல்லா ஒரு டம்ளர் 2 டம்ளர் குடித்தோம்னா நல்லா இருக்கும். கறி கொஞ்சம் வேகணும். உப்பு தான் ரெண்டு பத்தலை, காரம்லாம் கரெக்டாக இருக்குது. இதுக்கு மேலே காரம் இருந்தாலும் சாப்பிட முடியாது. இப்போ இந்த நேரத்தில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுடலாம், 2 புதினா போட்டுடலாம். ரொம்ப போடக்கூடாது, கோழி குழம்பு வாசனை அமுக்கிரும். 2 உப்பு மட்டும் போட்டுக்கலாம், 2 உப்பு போட்டுக்கலாம் போதும். இன்னும் ஒரு 15 நிமிஷம் வேகட்டும். கறியெல்லாம் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். எலும்பூட்டு நல்லா கறி வருது, போதும். இல்லாட்டி குழம்பு திக்காயிரும். பாருங்க, தண்ணியாக நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. ஏன்னா ரொம்ப திக்காச்சுன்னா நல்லா இருக்காது சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட. இப்படி இருந்தால் தான் குடிக்கிறதுக்கும் சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அடுப்பு ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நெய் ஊற்றிடலாம். நல்லா நூற்றி தாளிச்சிருக்கோம், கொஞ்சம் நெய் ஊற்றலாம், வாசனைக்கு நல்லாயிருக்கும். புது நெய் ஒரு காக்கரண்டி ஊற்றலாம். இப்போ இந்த நேரத்தில் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 50 கிராம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ 2 கருவேப்பிலையும் ஒரு 70 கிராம் சின்ன வெங்காயம் இப்படி 4 அரிஞ்சு போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நேரம் செவக்கட்டும் வெங்காயம். வெங்காயம் செவந்துருச்சு. இப்போ இந்த நேரத்தில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு, ஒரு அரை தக்காளி, பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிராம் இஞ்சி, 5 கிராம் பூண்டு. இது கூடவே கொஞ்சம் 2 உப்பு போட்டுக்கலாம்.
நம்ம கறி தேவையான உப்பு. இது ஒரு 2 நிமிஷம் வதக்கலாம், பச்சை வாடை போகிற அளவுக்கு. நல்லா வதங்கிருச்சு, பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. இப்போ இந்த நேரத்தில் சாம்பார் பொடி 2 ஸ்பூனு, வரமிளகாத்தூள் 1 ஸ்பூனு, கொஞ்சமாக மஞ்சத்தூள். சாம்பார் பொடி வந்து இந்த சிக்கன் வறுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், நல்லா மணமாக நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இந்த நேரத்தில் அடுப்பை சிம்மில் போட்டுட்டு இந்த மிளகாத்தூள் வாடையெல்லாம் ஒரு நிமிஷம் அளவுக்கு போகட்டும். அதை நம்ம அதில் இருக்க கறி அப்படியே அரிச்சு எடுத்துடலாம். குழம்பு இல்லாமல் அரிச்சு எடுத்துடலாம். பாருங்க, நம்ம தண்ணி குழம்புலேருந்து அரிச்சு எடுத்த கறி இப்போ இந்த மசாலா வணக்கி வச்சுருக்கோம்ல, இதில் போட்டுடலாம். நம்ம தண்ணி குழம்புல இந்த கறி இப்படி பாருங்க, மசாலாவே இதில் இருக்காது. உப்பு நல்லா பிடிச்சிருக்கு, காரம் பிடிச்சிருக்கு, ஆனால் மசாலா இருக்காதுல்ல. அதனால் கொஞ்சமாக மசாலா போட்டு இந்த மாதிரி அந்த கறியை அரிச்சு எடுத்து பெரட்டிட்டோம்னா நம்மளுக்கு அந்த குழம்புல தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கோழி குழம்பு காட்டின செலவு ஒரு கரண்டி எடுத்து வச்சுருக்கேன், அது இது கூட ஊற்றிடலாம். நாங்கள் செலவெல்லாம் போட்டு ஆட்டியிருக்கோம், அதனால் நல்லாயிருக்கும். அதுதான் ஒரு கரண்டி அளவுக்கு இதில் ஊற்றணும். இப்போ இதில் பச்சை வாடை போகிற அளவுக்கு இது நல்லா வதங்கட்டும் ஒரு 15 நிமிஷம். காரம்லாம் சரியாக இருக்கும் நம்ம போட்டிருக்கிறதே. பத்தலேன்னு தெரிஞ்சால் வேணா போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு, மசாலா வாடையெல்லாம் போயிடுச்சு, பச்சை வாடையெல்லாம்.
மசாலாலாம் ரொம்ப அதிகம் இல்லாமல் இப்படி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இன்னும் மசாலா கம்மியாக வேணும்னா நம்மளுக்கு அந்த சாந்து ஊற்றாம விட்டுட்டா விட்டுக்கலாம். ஊற்றுறதும் ஊற்றாத நம்ம பிரியம்தான். நல்லா காரஞ்சாரமாக வேணும்னா அந்த சாந்து ஊற்றலாம், இல்லாட்டி வெறும் நம்ம சாம்பார் பொடி வரமிளகாத்தூளோடு விட்டுடலாம். இப்போ இது கரெக்டாக இருக்குது. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது கூட 2 கொத்தமல்லி புதினா தழை போட்டுக்கலாம், சும்மா மணத்துக்கு தான். இப்போ நம்மளுது நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு ரெடி. அதுலேருந்து அரிச்சு போட்ட கறி வறுத்தாச்சு. 2 கொத்தமல்லி தழை போடலாம், நல்லா வாசனையாக இருக்கும். நீங்கள் கேட்ட நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு ரெடி. இவ்வளோ தண்ணியாக இருந்தால் தான் நம்மளுக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ சூப்பராக ஒரு நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு ரெடி. அதுலேருந்து அரிச்சு எடுத்த கறியும் வறுத்து எடுத்தாச்சு, அது ரெடி. இப்போ ரெண்டுமே சூப்பராக ஒயிட் சாப்பாடு ஊற்றி சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு இந்த செலவு போட்டு வச்சு சாப்பிட்டோம்னா அப்போ தான் நம்மளுக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஃபங்க்ஷன்லலாம் இந்த மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி இப்போ சூப்பராக நம்ம செஞ்சாச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.